ரொம்ப சோகமான ஒரு நியூஸு. மறுபடியும் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட காவலாளி மர்ம சாவு, 6 போலீசார் பணியிடை நீக்கம். இந்த காவலாளி அஜித்குமார், இவர் வந்து ஒரு கோயிலில் வந்து கிட்ட இதாக வாட்ச்மேனாக வேலை பார்த்துருக்காரு. அந்த கோயிலுக்கு நிகிதான்னு ஒரு அம்மா வந்து போயிருக்காங்க, மணப்புரம்ன்ற கோயில், பத்திரகாளி அம்மன் கோயிலில். அந்த கோயிலுக்கு போகும்போது இவரை வந்து வண்டியை வந்து பார்க் பண்ண சொல்லி சாவியை கொடுத்துருக்காங்க. இவருக்கு டிரைவிங் தெரியாதனால வேற ஒருத்தரை ரிவர்ஸ் எடுக்க வச்சு அதை கொண்டு போய் வண்டியை ஓரத்தில் வச்சிருக்காரு. திருப்பி இந்த அம்மா கோயிலுக்கு போயிட்டு திருப்பி வந்தோடனே இவர்கிட்ட அந்த சாவியை வந்து வாங்கிட்டு திறந்து பார்த்ததுல 9.5 பவுன் நகையை வந்து உள்ளே காணான்னு சொல்லி இவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ்காரங்க இவரை விசாரிக்கிறேன்ற பேரில் உள்ளுக்குள்ளே என்ன சம்பவம் நடந்ததுன்னு தெரியல, ஸ்பாட்லேயே அவர் இறந்துருக்காரு. இவர் உடல்நிலை சரியில்லைன்னு உடனே மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. கொண்டு போய் சேர்த்த இடத்துல அவர் சிகிச்சை பலன் இல்லாமல் இறந்துருக்காரு. உண்மையிலேயே ஆளை பாருங்க, எவ்வளோ கம்பீரமாக இருக்காப்புல. இவரெல்லாம் வந்து கொல்லணும்னா 10 பேர் சேர்ந்து அமுக்குனா தான் முடியும். அப்படி இருந்தவர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் செத்துட்டாருன்னு சொல்றது கேட்டுக்கிற அளவுக்கு உண்மையாக தெரியல. தயவுசெய்து போலீஸார் அவங்களுக்கு அரெஸ்ட் பண்ணுங்க, கைது பண்ணுங்க, தண்டனை வாங்கி கொடுங்க. அதை விட்டுட்டு அவரை அடித்து கொல்றதுங்கிறது கஷ்டமான செயல்.